அனைவருக்கும் வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் பார்த்துட்ருக்கோம். ஸோ எக்கனாமிக்ஸ் ஒரு மூணு வீடியோவும், இப்போ வந்து இந்தியன் பாலிட்டியில் ஒரு வீடியோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அடுத்த உடைய அடுத்த தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாலிட்டியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Okay, right. So உங்களுக்கு இந்த ஆர்டிக்கல் பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த பொறுத்துக அப்படின்ற பிரிவிலும் சரி, பேர்ஸ் அதனுடைய இணைகள் அதனுடைய இதுலையும் சரி, இந்த மாதிரியான கொஷின்ஸ் நம்ம ரெகுலராகவே கேட்கறது உண்டு. ஓகே, அப்போ சார் பா ஆர்டிக்கலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து நானூற்றி நாற்பத்தெட்டு ஆர்டிக்கலுமே படிக்கணுமா அப்படின்றது அவசியம் கிடையாது. அப்போ எதை வரையும் நம்ம படிக்கணும் ஸ்ட்ராங்காக? பார்ட் சிக்ஸ் வரைக்குமே நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்ட் சிக்ஸ் வரைக்குமே நமக்கு எப்பவுமே தெளிவாக இருக்கணும். சரி, ரிமைனிங் அந்த பஞ்சாயத்து ராஜ் இருக்குங்க இல்லையா, அதுல இருந்து முக்கியமான ஆர்டிக்கிளை பற்றி நம்ம படிச்சிருக்கணும். பஞ்சாயத்து ராஜ்லேருந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, சரி, இப்போ ரிமைனிங் ஆர்டிகல்ஸை நான் எப்படி கவர் பண்ணுறது? இதுக்கு தான் நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பார்க்கணும். அதனால தான் நம்ம நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம விஷயங்கள் ஞாபகம் இருக்கும். நம்ம அதிகமாக அதிகமாக வந்து படிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்டென்ட் மறக்கும், ஷார்ப்னஸ் குறையும். இப்போ கரெக்டாக செலக்டிவ் பண்ணி அதில் நம்ம எப்படி நம்ம one seventy five one eighty நம்ம எப்படி கிராஸ் பண்ணுறது குரூப் ஃபோரை பொறுத்து nearly one seventy five questions உங்களோட டார்கெட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த முதல் இரண்டு நாட்களுக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியும், இந்த கவுன்சிலிங் அப்படின்றத அப்ரோச் பண்ணி நமக்கு தேவையான போஸ்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே எடுக்கிறதுக்கான ஒரு துறைபார்வாக இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம டார்கெட்டே ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றத நோக்கி நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதான். சரி, என்னுடைய முதல் கொஸ்டின்ஸ் வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த ஆர்டிகல்ஸ் கொடுத்தா சம்மந்தமான பேர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு, ஓகே, முப்பத்தி ரெண்டு. ஸோ இது ரெண்டுமே எதற்குள்ள வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கீழே வரும். என்னது? Fundamental rights. இந்த முப்பத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ஆறு அடிப்படை உரிமை கீழே கான்ஸ்டியூஷனல் ரெமெடி ரிட்டுக்குள்ள வரும். ரிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவோம். Habeas corpus, mandamus, prohibition, certiorari, quo warranto அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து விதமான ரிட் அப்படின்னு இருக்கு. சரி, இது வந்து நம்ம என்ன சொல்றாரு திரு அம்பேத்கர் அவர்கள், ஹார்ட் அண்ட் சோல் அப்படின்னு சொல்லியிருப்பார், இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்றது விவரிச்சிருப்பாரு. சரிங்க, இந்த இருநூத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு விதி நமக்கு என்ன கூறுது? அதாவது உங்களுடைய அடிப்படை உரிமைகள் எங்க பேசப்பட்டிருக்கிறோம், பகுதி மூன்றில் பேசப்பட்டிருக்கு. உங்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம். ஓகே, சரி சார், ரெண்டு நீதிமன்றங்களை அணுக முடியுமா? இரண்டு நீதிமன்றங்களை நீங்கள் அணுகிக் கொள்ளலாம். அப்போ எந்த நீதிமன்றத்தை நாம் எந்த விதியின்படி அணுகணும், இது ரொம்ப முக்கியம். எல்லாமே நம்ம வந்து ரூல் அண்ட் ரெகுலேஷன் தான். எல்லாமே இந்தியா முழுவதும் இருக்கிறது எல்லாமே rule by law, rule of law.
சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது இங்கே. இப்போது சட்டத்தின்படி நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எனக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு நான் உணர்றேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உச்ச நீதிமன்றமும் போகலாம், உயர் நீதிமன்றங்களும் போகலாம். அப்போது விதி முப்பத்தி இரண்டை பயன்படுத்தி நீங்கள் எங்கே போகலாம், உச்ச நீதிமன்றம் போகலாம். சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, கரெக்டு தான். சரி, இருநூத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்தி உயர் நீதிமன்றம் செல்லலாம். அப்போ உங்களுக்கு ஒரு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம். அந்த நீதிமன்றத்தில் வரையறை அப்படின்றது முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தையோ இருநூத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்தி உயர்நீதிமன்றத்தையோ என்ன பண்ணலாம், அணுகிக் கொள்ளலாம் அப்படின்றது விதி. ரெண்டுமே கரெக்டு தான். So no issues. சரி, ஆர்டிக்கல் நாற்பது. ஆர்டிக்கல் நாற்பது இதுக்குள்ளே வரவே வராது. என்ன பாருங்க, ஃபண்டமெண்டல்ஸ்குள்ளே வராது. ஏன்னா நமக்கு வந்து பாருங்க பதினாலுலேருந்து கரெக்டாக சொல்லணும், ஆக்சுவலாக பதினெட்டு ப பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து வரைக்குமே பேசப்பட்டிருக்கும் அடிப்படை உரிமைகள். பட் நம்ம கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினாலுலேருந்து இருக்குது. எக்ஸாக்டான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்றது பதினான்குலேருந்து முப்பத்தி ரெண்டு தான் நம்மளுடைய அடிப்படையான உரிமைகள் இருக்குது. ஸோ அப்போ நாற்பது ஃபண்டமெண்டல் ரைட்ஸே கிடையாது சார். இப்போ எதுக்குள்ளே சார் அது வருது? அது டிபிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய அரசு நெறிமுறை கோட்பாடு அப்படின்ற அந்த பகுதிக்குள்ளே வருது நமக்கு. சரி, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இந்த நாற்பது எதை பற்றி நாம் பேசப்படுதுன்னு பார்த்தா ஆர்டிகல் நாற்பது ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத். அதாவது உங்கள் நீங்கள் தேவைப்பட்ட, ஏன்னா நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, பஞ்சாயத்து ராஜுக்கென்று தனி ஒரு பார்ட் எழுதப்பட்ட அரசியலமைப்பிலே கிடையவே கிடையாது. இனிஷியல் கான்ஸ்டியூஷன், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கிடையவே கிடையாது. அப்போ அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிகல் நாற்பதுல என்ன பண்ணியிருக்காங்க, பிளேஸ் பண்ணியிருக்காங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத்து ஏற்படுத்தி கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. அப்போது ஆர்டிகல் ஃபார்ட்டி அப்படின்றது டிபிஎஸ்பிக்கு கீழே தான் வரும், பகுதி நாலு அப்படின்ற விஷயத்துல பேசப்படுது. அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு கிடையாது. சரிங்க, அடுத்தது ஐம்பத்தி ஒன்று ஏ. இந்த ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்றது பார்ட் ஃபோர் ஏல வரணும். அதாவது அடிப்படை கடமை. அடிப்படை கடமையும் நம்மளுடைய அரசியலமைப்பிலே கிடையாது, ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல கிடையாது. இது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி ஸ்வரன் சிங் கமிட்டி அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டதே இந்த அடிப்படை கடமை. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஐம்பத்தொன்னு ஏ என்ன சொல்லியிருக்காங்க, டிபிஎஸ்பின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. ஐம்பத்தி ஒன்னோட முடிஞ்சிடும். என்ன முடிஞ்சிடும், ஐம்பத்தி ஒன்னோட முடிஞ்சிடும். அப்போ ஐம்பத்தி ஒன்று கேப்ஸ் ஏ சப் கிளாஸ் ஏலேருந்து சப் கிளாஸ் கே வரைக்கும் முடியும். Sub class fifty one of caps sub class ஏலேருந்து sub clause fifty one of A to class small அந்த கே ஸ்மால் கே வரைக்கும் முடியும்.
ஸோ அப்போ இதுதான் என்ன சொல்கிறாங்க, இது வந்து அடிப்படை கடமைகளை பற்றி நமக்கு பேசப்படுது. ஸோ அப்போ இதுவும் தவறு. நமக்கு என்ன கேட்குறாங்க, சூஸ் the right மேட்ச்னு கேட்குறாங்க. ஒன்று இரண்டு இதுதான் கரெக்டு. சரி, how many பேர் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து how many pairs are correctly match, இப்போ ரொம்ப ட்ரெண்டான ஒரு கொஸ்டின், ட்ரெண்டி கொஸ்டின்ஸ் சொல்கிறாங்க இந்த பேர் வச்சு கேட்குறதுல. சார் இந்த மாதிரி பேர் வச்சு கேட்டால் எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்க முடியும்? இதில் நம்ம ஸ்கிப் பண்ணவே முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம நாலு ஆப்ஷன்ஸும் நமக்கு தெரிஞ்சால் மட்டுமே அதை நம்ம கரெக்டான பேர்ஸை நம்ம சூஸ் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கொஸ்டினே மாற்றி பண்ணுவோம் நம்ம. இப்போ வந்து உங்களுக்கு டேரெக்டாக மேட்ச் மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. Statement one, statement two, statement three இப்படி கொடுத்துட்டு ஒன் அண்ட் டூ அப்படின்றது கரெக்டாக நம்ம பேஸ் பண்ணுறோம் சார். இதுவே பேர் இப்போ வந்து கொஸ்டினை மாற்றி சூஸ் the right purse என்ன பண்ணுறேன், சூஸ் the right purse அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கு என்ன வச்சிருக்கேன் நான், one pair is right, two pairs, three pairs, no pairs இப்படி வைக்கிறேன். என்ன பண்ணுறேன், நோ பேர்ஸ் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எத்தனை பேர் கரெக்டு? ரெண்டு தான் கரெக்டா. அப்போ ஆப்ஷன் என்ன, two pairs is rightly matched. Okay, how many in pairs, எத்தனை பேர் கரெக்ட் இல்லை, how many pairs are not rightly matched அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியும் two pairs are not rightly matched. இப்போ இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்போ முதல்ல நம்ம கண்டென்ட்ல ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதுமானது. ஓகே ரைட், நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயங்க, Rajamannar committee. So Rajamannar committee நம்ம எடுத்துட்டாலே வந்து மத்திய மாநில உறவுகளை ரிவ்யூ பண்ணுவதற்கு, ஆராய்வதற்காக போடப்பட்டதான் ராஜமன்னார் கமிட்டி. திரு கலைஞர் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான விஷயம். ஓகேங்க. ஸோ இந்த ராஜமன்னார் கமிட்டி அப்படின்றது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சரி, எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. எந்த நோக்கத்திற்காக இது போடப்பட்டது என்றால் மத்திய மாநில உறவுகள் எவ்வாறாக இருக்கிறது, ஸோ சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பை ரிவ்யூ பண்ணுறதுக்காக போடப்பட்டது தான் இந்த ராஜமன்னார் குழு. சரி, இந்த ராஜமன்னார் குழுவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ராஜமன்னார் யார்? இவர் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, ஓய்வு பெற்ற ஒரு தலைமை நீதிபதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கூட எத்தனை பேர் ஒர்க் பண்ணாங்க? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பேண்டாக பார்ப்போம். எஸ் எஸ் இது கொஞ்சம் எக்ஸ்பேண்டாக பார்ப்போம், ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஓகே ஸோ கிட்டத்தட்ட இந்த கமிட்டி போடப்பட்ட முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகளை வலுப்படுத்தணும். ரொம்ப அது கமிட்டியோட மெயின் கோலே அதுதான். ஸ்டேட் எக்கனாமி அட்டானமி, அதாவது மாநில சுயாட்சி நம்ம சொல்லுவோம் பாருங்க இல்லையா, மாநில சுயாட்சி. பொதுவாக அண்ணாவினுடைய கூற்றே வந்து மா என்னது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற கூற்று இருக்கும். ஸோ இந்த கூட்டாட்சி தத்துவத்தை நம்ம மீ மேலும் வலுப்படுத்தணும், இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பார். மேலும் வலுப்படுத்தணும், இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான இது கோல் ஆஃப் கமிட்டி. சரிங்க, இந்த கோலில் யார் இருந்தா?
Doctor P V Rajamannar. ராஜமன்னார்ன்ற யாரு? மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய C J I, Chief Justice of High Court. Okay, இது ரொம்ப முக்கியம். ராஜமன்னார் அப்படின்றவர் Chief Justice of High Court. Okay, இவருக்கு உதவிகரமாக இரண்டு உறுப்பினர்கள் வந்திருப்பாங்க, ஒரு ரெண்டு மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க. யாரு? லக்ஷ்மண சுவாமி முதலியார். Committee members Lakshmana Swami Mudaliar. ஓகேங்களா? இவர் யாரு? இவர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியுடைய ஒரு வைஸ் சான்சலர், ஒரு துணை வேந்தர். அந்த இவர் ஓய்வு பெற்றவர் தான். அடுத்து next P Chandra Reddy. P Chandra Reddy இவரும் யாரு? உயர்நீதிமன்றத்துடைய ஒரு சிஜிஐ, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஒரு சிஜிஐ. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று நபர் தான் இந்த குழுவினுடைய ஒரு பிரதானமாக அடையாளமாக மூன்று தூண்களாகவும் செயல்பட்டிருப்பார். சரி, என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க? ஆனால் பட் இங்கே கொடுக்கப்பட்ட பல ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ரத்து பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியம். மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க? அதை ரத்து பண்ணிடுறாங்க. இதனுடைய பெரும் பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஎஸ்சியை ரீப்ளேஸ் பண்ண சொல்கிறாங்க. யூபிஎஸ்சி என்ன பண்ணுங்க? கலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் முறையான recommendation. Abolish the All India Service. All India Service என்ன பண்ணுங்க? அபாலிஷ் பண்ணுன்றாங்க. பட் அபாலிஷ் பண்ணல. இந்த பிளானிங் கமிஷன் ஒன்று இருக்கு இல்லையா? ஆக்சுவலி அப்போது வந்து அது நிதி ஆயோக்னு இருக்கு. மற்ற அன்னைக்கு இது என்ன சொல்கிறாங்க? பிளானிங் கமிஷன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பிளானிங் கமிஷன் என்ன பண்ணுங்க? ஸ்டாச்சுட்டரி ஸ்டேட்டஸ் கொடுங்க, சட்ட ரீதியான அந்தஸ்தை மாற்றுங்க. ஏன்னா தற்போது வரை வந்து அது அன்ஸ்டா நான் ஸ்டாச்சுட்டரி ஸ்டேட்டஸ் தான் இருக்கு. நான் ஸ்டாச்சுட்டரினா அதை யாரு வேண்டுமானாலும் மாற்றி அமைக்க முடியும். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடி வரைக்குமே அது வந்து பிளானிங் கமிஷன் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வந்து என்ன பண்ணிட்டாங்க? நிதி ஆயோக்குன்னு மாற்றம் இருக்குது இல்லையா? இப்போ என்ன சொல்றாங்க? அறுபத்தி ஒன்பதுலேயே சொல்லிட்டாங்க, பிளானிங் கமிஷனுக்கு ஸ்டாச்சுட்டரி அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அது கொடுக்கல. வேற இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, முன்னூத்தி அறுபத்தஞ்சை ரிமூவ் பண்ணுங்கன்றாங்க. இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? மீண்டும் முழுக்க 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 இந்த ஆணையத்தினுடைய மிகப்பெரிய பணி என்னன்னா மாநிலத்தினுடைய சுயாட்சியை மேம்படுத்தணும். அதாவது மாநிலத்துக்கு அதிகமான அதிகாரத்தை கொடுக்கணுன்றாங்க. ஆனா இந்த முன்னூத்தி ஐம்பத்தாறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா மாநிலத்தினுடைய சுயாட்சிகளை வந்து குறைக்கிற மாதிரி இருக்கு. இப்போ மா இப்போ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எமர்ஜென்சி. இந்த மாதிரி வந்து ஒரு மாநில ரீதியாக வந்து ஆக்கிரமிப்பு நடக்குது, பார்டர்ஸ் அட்ராக்ஷன் நடக்குது. இப்போ மாநிலத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க? எமர்ஜென்சி பிறப்பிக்க பிறப்பிக்கப்படும். எமர்ஜென்சி அப்படின்றத பார்த்தா அதிக முறை பிறப்பிக்கப்பட்டது கேரளா, முதன் முறையாக பிறப்பிக்கப்பட்டது பஞ்சாப் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்றது என்ன? ப்ரொக்ளமேஷன். ப்ரொக்ளமேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பிரகடனம். இந்த காலகட்டத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ரொக்ளமேஷன் பீரியட்ல ப்ரொக்ளமேஷன் பீரியட்ல மாநில சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை மத்திய சட்டமன்றம் ஏற் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நடவடிக்கையில அவங்க எடுத்து கன்சோல் பண்ணிக்கலாம் அப்படின்றத முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு நமக்கு விவரிக்குது. அப்போ ஒரு ப்ரொக்ளமேஷன் பீரியட்ல மாநில சட்டமன்றம் இயங்காத பட்சத்துல அந்த ஸ்டேட் லெஜிஸ்லேஷனோட பவர் யூனியனோடைய லெஜிஸ்லேஷன்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய அதிகாரம் பறிக்கப்படுகிறது, இதனால் மாநில சுயாட்சி பாதிக்கப்படுகிறது அப்படின்றது நமக்கு சொல்றாங்க. சரி, முன்னூத்தி அறுபத்தைந்து அதுதான் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டங்களை மாநில அரசு மீறும் பட்சத்தில் மாநிலத்தில் நெருக்கடி காலம் கொண்டு வரப்படும், மாநிலத்தினுடைய அரசாங்கம் ரத்து செய்யப்படும்ன்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி, இது வந்து இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்த ஒரு சட்டம். அந்த சட்டத்தை நீங்க என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவை பயன்படுத்துவாங்க. நெக்ஸ்ட் வேற என்ன இருக்கு, நீட். இப்போ இந்த நீட் எக்ஸாமை வந்து நான் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொன்னா என்ன ஆட்டோமேட்டிக்காக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவை உள்ள கொண்டு வருவாங்க. முன்னூத்தி அறுபத்தைந்து என்பது அதாவது ஒன்று கான்ஸ்டியூஷனுக்கு எதிராகவோ அல்லது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்துக்கு எதிராகவோ ஒரு மாநில அரசு செயல்படும் பட்சத்தில் விதி முன்னூத்தி அறுபத்தைந்தை அந்த மாநிலத்தில் நாங்கள் பொருத்துவோம் அப்படின்றதான் இந்த மூணு விதமான. அப்ப இந்த மூணு ஆர்டிகல் எப்படி இருக்கு, மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு, இதை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க ராஜமன்னார் கமிட்டி. சரி, வேற என்ன, ஃபினான்ஸ் கமிஷனை வந்து பெர்மனன்ட் பாடியை கன்வெர்ட் பண்ணுங்க. பெர்மனன்ட் பாடி ஆக்சுவலாக இது வந்து டெம்பரரி பாடியாக தான் இப்போ இருக்காங்க, பட் இது கான்ஸ்டியூஷன் பாடி. ஃபினான்ஸ் கமிஷன்ன்றது கான்ஸ்டியூஷன் பாடி. ஏன்னா ஆர்டிகல் இருநூத்தி எண்பதுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆர்டிகல் டூ எயிட்டில என்ன சொல்லப்பட்டிருக்கு, it is a permanent body, இது டெம்பரவரி பாடின்னு இருக்கு, but it is a constitution body. இது என்ன பண்ணுங்க, டெம்பரவரியை பெர்மனன்ட் பாடியை என்ன பண்ணுங்க, கன்வெர்ட் பண்ணுங்கன்றாங்க. பெர்மனன்ட் பாடியை கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஆ ரொம்ப முக்கியமான விஷயம், மத்திய மாநில குழுக்கள் இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை ஏற்படுத்துங்க. என்ன பண்ணுங்க, இன்டர் ஸ்டேட் கவுன்சில் இதை நீங்கள் ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து கமிட்டியினுடைய பிரதானமான ஒரு ரெக்கமெண்டேஷன். என்ன சொல்றாங்க, மத்திய மாநில குழுக்களை ஏற்படுத்துங்க, நிதி ஆணையத்தினை வந்து நிரந்தரமான ஒரு குழுவாக மாற்றுங்க, பெர்மனன்ட் பாடியை கன்வெர்ட் பண்ணுங்க. மூன்றாவது முந்நூற்றி ஐம்பத்தாறு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தைந்தை நீக்குங்க. நாலு, ஆல் இண்டியா சர்வீஸ் அபாலிஷ் பண்ணுங்க. பிளானிங் கமிஷனுக்கு சட்ட ரீதியான அந்தஸ்து கொடுங்க அப்படின்ற சொல்றாங்க. ஆனால் பெரும்பான்மையான ரெக்கமெண்டேஷன் மத்திய அரசால் ஏற்கப்படவில்லை, அது முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டது என்பதே நம்மளுடைய வரலாறு. ஓகே, ஸோ இதான் இப்போ நமக்கு என்ன கேள்வி என்ன இல்லை, ராஜமன்னார் குழு பற்றி கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, ராஜமன்னார் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அதுவே தவறு. போடப்பட்டது எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் போடப்பட்டிருக்கும். ஸோ கூற்று ஒன்று நமக்கு தவறு. Committee submitted its report in nineteen seventy one, இது கரெக்டுங்க. நல்லா வச்சுக்கோங்க, அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தி ஒன்று ரெண்டு ஆண்டுகளை ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அறுபத்தொம்போதில் போட்டு எழுபது டூ இயர்ஸ் தான் எடுத்துருக்கப்படும். ஓகே, ஸோ இது கரெக்ட். எழுபத்தொன்னுல ரிப்போர்ட் நமக்கு சப்மிட் ஆயிருக்கும். இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டதுன்றாங்க. கரெக்ட் தான். To review the central state and relationship, இதுதான் முக்கியமான கான்செப்ட். முக்கியமான நோக்கம் என்னன்னா மாநில சுயாட்சிக்கான வழுக்களை மீண்டும் மேல்படுத்தணும் அப்படின்றதான் இதோட நோக்கமாக இருந்தது. ஸோ ரெண்டு கூற்று மட்டுமே கவரு. ஸோ என்ன கேட்குறாங்க? டூ தான் கேட்குறாங்க. So two one three is right. Okay, so இப்படி தான் படிக்கணும். எந்த ஒரு நீங்கள் ஒரு ஒரு முந்தைய வினாத்தலை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த கொஸ்டின்ல இருந்து என்ன டாப் டு பாட்டம் நம்ம எடுக்க முடியுமோ அதை கம்ப்ளீட்டாக என்ன பண்ணணும், நம்ம கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணணும். இது நம்மளோட டிஎம்கே கவர்மெண்ட்ல கூடுதல் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் திரு கலைஞர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு குழு. இதை தாண்டி நமக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. டோட்டல் சாப்டர்ஸ் கேட்கலாம், ரொம்ப அதிகமாக கேட்டோம்னா கேட்கலாம். நைன்டீன் சாப்டர்ஸ் டோட்டலாக வந்து இந்த ராஜ மன்னார் குழுவுடைய ரெக்கமெண்டேஷன் எத்தனை சாப்டர்ஸ்? நைன்டீன் சாப்டர்ஸ். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குரூப் ஒன் லெவலில் போவாங்க. டூ ஃபார்ட்டி செவன் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகள், பத்தொம்போது சாப்டர்ஸாக இது பிரிக்கப்பட்டிருக்கும். இதுதான் வந்து ரொம்ப டீப்பான கொஸ்டின். இதை தாண்டி நமக்கு அந்தளவுக்கு நமக்கு தேவையில்லை, இதுவே போதுமானது. மூன்று நபருக்கான அந்த மூணு பேர் இருந்தாலும் திரு ராஜமன்னார் இருந்திருப்பார், ஏ லக்ஷ்மண சுவாமி முதலியார் மற்றும் பி சந்திரா ரெட்டி. இது கொஞ்சம் எக்ஸ்பர்ட். இப்படி தான் படிக்கணும். ஒரு கொஸ்டின்ஸ் நம்ம எடுக்கும்போது ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்டான விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், இதில் தெரிஞ்சுக்கணும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின். ஒரு பெரிய பேசேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பெரிய பேசேஜ் படிச்சு பார்ப்போம். என்ன சொல்றேன், கீழுள்ள பகுதியை படித்து அதன் அடிப்படையில் உங்கள் விடைகளை அமைக்கவும். உங்கள் விடைகளை அமைக்கவும். சரி, இதை படிச்சு பார்த்துட்டு கீழே இருக்க வழி எந்த இந்த விடைகள் பொருந்தும் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, கான்செப்டா புரிஞ்சு படிச்சிருந்தா அந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியா இருக்கும். பார்ப்போம். சபாநாயகர் அவையில் இல்லாத சமயங்களில் துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். ஓகே, கரெக்ட் தான். அவர் இல்லாத சமயங்களில் அடுத்தது வந்து துணை சபாநாயகர் தான். ஓகே, சபாநாயகர் எவ்விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் படுகிறாரோ அவ்விதமே துணை சபாநாயகரும் அவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். Okay, correct. அதை போலவே அவர் நீக்கப்படுகிறார். ஓகே, இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் பொழுது தானாகவே அதன் தலைவராவது இவரது சிறப்பு. மேற்காணும் கருத்தோடு கீழ்கண்டுள்ள எது மிகச் சரியாக பொருந்துகிறது? இப்ப சொல்லப்பட்ட விஷயத்தை கீழே சம்பந்தப்பட்ட டேட்டா இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். ஓகே, அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அவர் சபாநாயகர் இல்லாத சமயங்களில் தான் துணை சபை நடத்த முடியும். ஓகே, இது கிடையாது. துணை சபாநாயகர் அவையின் உறுப்பினர்களா உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகே ஓகே இவர் பார்லமெண்ட் நீக்கப்படலாம். ஓகே, இது பாருங்க, பார்லமன்றத்தின் குழுவின் உறுப்பினராகும் பொழுது முன்னாள் அலுவலக குழுவின் தலைவராகிறார். இதுதான் கரெக்ட். அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க.
He can remove from the office also the same manner. One of his special privileges is that he is appointed a member of parliamentary committee. He automatically becomes the chairman. அதான் சொல்றாங்க. He is the ex officio chairman. இதான் கரெக்ட், எக்ஸாக்ட்லி. இதான் exactly correct. He is the ex officio chairman. He is a member of parliamentary committee. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த எப்போதுமே இந்த டெப்டி ஸ்பீக்கரை பத்தி ஒரு விஷயங்கள் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, டெப்டி ஸ்பீக்கர் பெரும்பாலுமாக வந்துட்டு அந்த சபாநாயகர் இல்லாத தருணங்கள்ல தான் அவருக்கான வேலைகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த தாண்டி மற்ற டைம்ல ஏதாவது ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட லோக்சபாவோட ஒரு செகண்ட் ஹையஸ்ட் ரேங்க்குங்க. லோக்சபாவுடைய செகண்ட் ஹையஸ்ட் ரேங்க் அப்படின்றத நம்ம குறிப்பிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்றது யாரு? சபாநாயகர். செகண்ட் ரேங்க் அப்படின்றது நம்மளுடைய இவர் பாருன்னா டெப்டி ஸ்பீக்கர். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சால் போதும். வேற இதை தாண்டி என்ன கொஷின்ஸ் கேட்கலாம் டெப்டி ஸ்பீக்கரை பற்றி? இப்போ வரைக்கும் இதில் ரொம்ப டீப்பாக உள்ளே போனது இல்லைங்க. ஓகே, இதுவே போதுமானது. ஓகே, இந்த அளவே போதுமானது. இதுதான் தெரிஞ்சிருக்கும். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். Is ex officio chairman, is the member of parliamentary committee. இது ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் இந்த கேஸ் மட்டும் பார்ப்போம். அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு. செண்பகம் துரைராஜன் வழக்கு, ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸ். இதில் செண்பகம் துரைராஜன் அப்படின்றது யாரும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்தியாவினுடைய சாரி இந்தியாவினுடைய அரசியலமைப்புடைய ரிசர்வேஷன்னால இவருக்கு மருத்துவ இடஒதுக்கீடானது மறுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாரு, சென்னை உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்திருப்பார். அந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆமா இதில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷனால ரிசர்வேஷன் தவறாக இருக்குன்னு சொல்லியிருப்பார். அந்த ரிசர்வேஷனை வந்துட்டு மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த ரிசர்வேஷனை ரத்து பண்ணியிருப்பாங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டே அதான். சரி, அந்த வழக்கு எங்கே போகுது? மீண்டும் உயர் உச்சநீதிமன்றங்களுக்கு போகுது. உச்சநீதிமன்றங்கள் அதை உறுதிப்படுத்திடுறாங்க. என்ன சொல்றாங்க பாரு, வழக்கு தொடர்றாரு. இவருக்கு என்ன தான் மெடிக்கல் சீட்டு கிடைக்கல. அந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்காதனால என்ன பண்றாரு, மெட்ராஸ் உயர்நீதிமன்றங்கள் வழக்கு தொடர்றார். அந்த வழக்கு என்ன சொல்றாங்க, ஆமா இடஒதுக்கீடு முறை தவறாக இருக்கு, இந்த இடஒதுக்கீடுனால என்னாச்சு, இவருக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரிசர்வேஷனை ரத்து பண்றாங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ன பண்றாங்க, அதில் உறுதிப்படுத்துறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அதை மாற்றி அமைக்கிறாங்க. பின்னாடி வந்து அம்பேத்கர் மற்றும் காம பலத்தமான ஒரு குரல் ஒரு வெளியெடுக்குது, பயங்கரமான போராட்டம் வெடிக்குது ரிசர்வேஷனால் உடைய ரத்துனால. இதன் அடிப்படையில் அது உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு போகுது. அந்த உச்சநீதிமன்றங்களை கோட் பண்றாங்க. என்னன்னு கோட் பண்றாங்க பாருங்க. அரசு, அதாவது டிபிஎஸ்பி ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்க. டிபிஎஸ்பி பிளஸ் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், இது இரண்டும் சேர்ந்ததுதான் நமக்கு ஒரு பிலாசபி ஆஃப் the constitution சொல்றாங்க.
சரிங்களா? இது ரெண்டும் சேரும், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் டிபிஎஸ்பி என்ன பண்ணிடக்கூடாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பைபாஸ் பண்ணக்கூடாது. அதான் சொல்றான், பண்ட அடி அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது, பைபாஸ் மீறி மீறி போகக்கூடாது. இப்போ ரெண்டுத்தும் ரெண்டு முக்கியம்தான். இது ரெண்டும் தான் அரசியலமைப்பினுடைய கிட்டத்தட்ட ஒரு ஆன்மா, ஒரு அடையாளம். ஆனா டிபிஎஸ்பி என்ன பண்ணிடக்கூடாது, அடிப்படை உரிமைகளை மீறக்கூடாது அப்படின்னு சொன்னப்பட்ட வழக்கு எதுன்னு பார்த்தா State of Madras versus Shenbagam Dorairajan வழக்கு. ரொம்ப முக்கியமான வழக்குங்க. கிட்டத்தட்ட இடஒதுக்கீடுக்காக போடப்பட்ட வழக்கு. அந்த இடஒதுக்கீடுல வழக்குல என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, டிபிஎஸ்பி என்பது அடிப்படை உரிமைகளை மீறிடக்கூடாது. ஓகே, இதுல வந்து இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்னு ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியங்க. நம்ம பொதுவாக சொல்லுவோம் பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பு. முதலாக அது கேசவானந்த பாரதி வழக்குல தான் தெளிவுபடுத்தப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் அதை தெளிவுபடுத்தியிருப்பாங்க. எது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர்? நம்மளுடைய முகப்புரை என்பது ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் தான். அடிப்படை கடமை என்பது பேசிக் ஸ்ட்ரக்சர் தான். கூட்டாட்சி தத்துவம் என்பது பேசிக் ஸ்ட்ரக்சர் தான். மாநில சுயாட்சி என்பதும் பேசிக் ஸ்ட்ரக்சர் தான். அப்ப எது அடிப்படை கட்டமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் எது அப்படின்றது முதன் முதலாக தெரிவிக்கப்பட்ட ஒரு வழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ இது ரெண்டையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். ஸோ நமக்கு கேட்கக்கூடிய வழக்கு என்னன்னு பார்த்தோம்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம் விசஸ் செண்பகம் துரைராஜன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இதுல கூடுதலாக என்ன விஷயம்னா, இந்த செண்பகம் துரைராஜனுக்கு சாதகமாக அந்த வாதா வாதானது யாருன்னு பார்த்தோம்னா திரு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் தான் வாதாடி இருப்பார். இதே அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் தான் டிராஃப்டிங் கமிட்டியினுடைய ஒரு மெம்பர். அந்த டிராஃப்டிங் கமிட்டி என்ன பண்ணிருப்பார், இவர் எல்லாமே சரியா இருக்குன்னு என்ன சொல்லியிருப்பாரு, இதை அவர் கையெழுத்தே போட்டிருப்பார். பின்னாளில் அவரே இந்த வழக்கில் வந்து ஆஜராகி இந்த வழக்கை செல்லாது, இந்த ரிசர்வேஷன் தப்பா இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாரு, வாதாடுறார் திரு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் செண்பகம் துரைராஜனுக்கு ஆதரவாக. ஓகே, ஸோ இந்த முதல் வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு கொஸ்டின் கொஞ்சம் பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். மீண்டும் அடுத்த அடுத்த வீடியோவில் அடுத்து வரக்கூடிய கொஸ்டின்ஸை நம்ம பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.